இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கிறிஸ்துவில் நிலைத்திருத்தல் என்ற தலைப்பில் நான் பேசவிருக்கிறேன். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனத்தை நாம் பார்ப்போம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொட மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தால் நாம் அதிக கனிகளை கொடுக்க முடியும். இதற்கு ஒரு அருமையான உதாரணத்தை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். லண்டனில் உள்ள கியூ கார்டன்ஸ், அதாவது கியூ தோட்டத்தில் திராட்சை செடி ஒன்று நடப்பட்டதாம். தோட்டக்கலை குழுவினர் ஆறு வருடங்கள் காத்திருந்தும் அந்த திராட்சை செடியிலிருந்து ஒரு கனியும் வராதது நிமித்தமாக அதை வெட்டி விடலாமா அல்லது மீண்டும் வளர விடலாமா என்று அவர்கள் ஆர்வத்துடன் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர். ஏழாவது வருடம் அந்த திராட்சை செடி, அந்த திராட்சை தோட்டம் அதிக கனிகளை கொடுத்ததாம். அந்த திராட்சை செடி தேம்ஸ் நதியோரத்தில் இருந்தது. அந்த செடியின் வேர்கள் கீழே வளர்ந்து அந்த நதியின் படுக்கையை அடைவதற்கு ஏழு வருடம் எடுத்த பின்தான் அந்த செடியில் கனிகளை காண முடிந்தது. அதை பார்க்க அநேக மக்கள் திரளாய் வந்தார்கள் என்று அங்கு கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருந்து அவருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் உட்கொண்டு அதில் நன்றாக வேர் பிடித்து இருந்தோம் என்றால் இந்த தோட்டத்தில் உள்ள திராட்சை செடியை போல கிறிஸ்து எதிர்பார்க்கும் கனிகளை கொடுக்கும் பிள்ளைகளாக நாம் மாற முடியும். ஆகவே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாம் எப்பொழுதும் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கனி கொடுக்க முடியும். தேவன் உங்களை கிறிஸ்துவில் நிலைத்திருக்க நடத்துவாராக.